வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, வேலை முதல் வியாபாரம் வரை, ஏன் உங்களுடைய வீடு முதல் ஒரே நேரத்தில் மூன்று விதத்தில் லாபம் பெறப்போகிறீர்கள். உங்கள் கையில், உங்கள் வீட்டில், உங்கள் பையில் வந்து விழப்போகும் பணமூட்டை. காரணம், குரு பகவானுடைய அதிசார பயிற்சி, அதுவும் தனஸ்தானத்தில் இரண்டாம் வீட்டில் இரண்டில் குரு பயிற்சியினுடைய பலனை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலை சனி வக்ர பயிற்சி பலனை பதிவிட்டு பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. உடனே நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுனத்தில் பிறந்த நண்பர்களை, மிதுன ராசியில் ஜென்மத்தில் குருபகவான் அமர்ந்திருந்தார். மற்றவங்களுக்காக வாழணும், விட்டு கொடுக்கணும், தியாகம் பண்ணணும், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு பல விதத்தில் உங்களை தயார்படுத்திக்கிட்டு இருந்தார். உங்களுக்காக நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க? உங்களுக்கு யார் உதவி செய்ய போகிறா? நீங்கள் எப்போ சந்தோஷமாக இருக்க போகிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் எப்போ நல்லது நடக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு எப்போவுமே உங்கள்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு இப்போ பூர்த்தி அடைய போது குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரம் பயிற்சி அடைஞ்சு கடகத்தில் உச்சம் அடைய போகிறார். இரண்டில் அவர் உச்சம் அடைகிறார். குருவான் இருக்கிற வீட்டை விட பார்க்கிற வீட்டுக்குத்தான் பலன் அதிகம். அப்படி இரண்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவனுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய மிதுனத்திற்கு ஆறாம் வீடான விருச்சிகத்தில் பதியுது. இப்போ ஆறாம் வீடு வேலையை குறிப்பது. அப்போ வேலையில் வருமானம் உண்டு, அந்த வருமானம் கையில் வந்து சேரும். ஏன்னா இரண்டாம் வீடு தனஸ்தான். வேலையில் ஒரு சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு, வேலை உத்தியோகம் அமையிறதுக்கு சான்சஸ் உண்டு. மேலும் அது கடன் ஸ்தானம் கூட. அப்போது எதிர்பார்த்த இடத்துல கடன் உதவி கிடைக்கும், பேங்க் லோன் போன்ற விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? மேலும் ஏழாம் பார்வை, அதாவது குருவுடைய ஏழாம் பார்வை மகர ராசியில் பதியுது. அது வந்து உங்களை மிதுனத்துக்கு எட்டாம் வீடு. அப்போது வாழ்க்கை துணையால் ஒரு வருமானம் இருக்குது, வாழ்க்கை துணை வழியில் ஒரு பண ஆதாயம் இருக்குது. அதே போல் ஒரு பணத்துக்காக, ஒரு சொத்துக்காக, ஒரு பங்குக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த சண்டையினுடைய முடிவு இப்போ உங்களுக்கு சாதகமாக பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். காணாமல் போன பொருள் அல்லது உங்கள்கிட்ட காசு பணம் வாங்கிட்டு ஏமாத்தினவங்க, கொடுத்தவங்க தலைமறைவாக இருக்கிறாங்க. அப்படி காணாமல் போன பணம், திருடு போன பொருள் போன்ற விஷயங்கள் திரும்ப வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது உறவுகளையும் பொருந்தும். உறவுகளும் பிரிந்து போன உறவு, காணாமல் போன உறவு இருந்தால் அந்த உறவுகள் வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அடுத்தபடியாக குருவுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய மிதுனத்துக்கு 10ஆம் இடம் மீனத்தில் பதியுது. அப்போ 10ஆம் வீடு தொழிலை குறிப்பது. அப்போது தொழில் விஷயம் மிதுன ராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் தொழிலில் பொன்னாகும். இந்த ஒரு நேரத்தில் தொழிலை விட்டதை பிடிச்சிருவீங்க. தொழில் ரீதியான ஒரு லாபம் உங்கள் வீட்டில் வந்து சேரும். அதில் எந்த வித மாற்று கருத்தும். வியாபாரம் சூப்பராக நடக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் பார்க்க போகிறீங்க மிதுன ராசிக்காரங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. மேலும் மிக முக்கியமாக இந்த ஒரு நேரத்தில் தங்கம் மற்றும் பிள்ளைகள் மற்றும் தாரம், அதாவது இந்த மூன்று விஷயம். தங்கத்தில் ஒரு லாபம் அல்லது மாற்றம் உண்டு, வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. தாரம் அதாவது கல்யாணம் அமையறதுக்கு சான்சஸ் உண்டு, அல்லது தாரத்தின் வழியில் தனம் கிடைக்கும், பணம் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக உங்களுக்குடைய பிள்ளைகள் வழியில் ஒரு பண ஆதாயம் சம்பாத்தியம் பெறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மூன்று விஷயங்கள் நிச்சயமான முறையில் முத்தான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கப்பெறுவது உறுதி. இந்த ஒரு நேரத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் நிச்சயம் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த அன்னதானம், உணவு தானம் செய்யுங்க. மேலும் தேவாரம், திருவாசகம், கந்த சஷ்டி, கந்தகோரு கவசம் போன்ற இறைவனை துதிப்பாடக்கூடிய பாடல்களை வாய் திறந்து படிப்பது, பாடுவது, அதுவும் முக்கியமாக ஆலயங்கள் அதை செய்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக உங்களுக்கு அமையும். செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு செய்யும். சரிங்களா? தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.